இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
திருச்செந்தூரில் கனமழையால் வீடுகளுக்குள் புகுந்த மழைநீரை அகற்ற நகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்காததால் குடியிருப்பு வாசிகளே மின் மோட்டார்கள் மூலம் தண்ணீரை அகற்றினர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் இரண்டு மணி நேரம் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் முக்கிய சாலைகள் மற்றும் ஜீவா நகர் மற்றும் மீனவர் காலனியில் ஏராளமான வீடுகளில் மழைநீர் புகுந்தது. இதில் வீடுகளில் இருந்த துணிகள் மற்றும் உடைமைகள் உள்ளிட்டவை சேதமடைந்தன. இது தொடர்பாக அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அடுக்கடுக்கான புகார்களை அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர்.
வருஷம் வருஷம் அப்படி தான். ம். ஆமாம், யாருமே இதை கண்டுக்கிட மாட்டாங்க. அங்கே வாராங்க, இந்த திருவிழா டயத்து இந்த இது நேரத்தில் இறக்காங்க. எலெக்ஷன் நேரத்தில் ஓட்டை போடுங்கங்காங்க. மறுபடி இந்த இந்த நேரத்தில் வந்து இப்போ என்ன அப்படியே நாங்கள் செஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதோட போகிறவங்க தான். அதுக்கப்புறம் யாருமே இதாகிக்கல, கண்டுக்கிடவே செய்யலை. நாங்கள் நினச்சோம் இன்றைக்கி அண்ணனாடு பாடுபட்டு தான் நாங்கள் சாப்பிடுதோம். கடலுக்கு வள்ளங்கள் போகட்டா எங்கள் பாடு பா பாடு தான். அதுவும் போக முடியாமல் அப்படியே கிடக்கு. சரி, வீட்டுக்குள்ளேயாவது இருப்போம்னா வீடும் இப்படி கிடக்கு.
இந்த கோயில் வாசல், நாடார் தெரு, இந்த சன்னதி தெருவில் உள்ள தண்ணி பூரா இந்த சாலைக்கு தான் வருது. இங்கே பள்ளம் நோண்டினா இங்கே இப்படியே வந்து சாடிடுது. இந்த குறை செவுரு போட்டால் எங்களுக்கு இவ்வளோ தண்ணி வராது. இப்போ இப்படியே வருஷம் வருஷம் இதே தான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். அவங்க சரி சரின்ட்டு இது பண்ண மாட்டேங்காங்க.
கொடைக்கானலில் தொடரும் கனமழையால் அருவிகளில் நீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கடந்த சில தினங்களாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதன் எதிரொலியாக வெள்ளி நீர்வீழ்ச்சி, வட்டக்கானல் அருவி, பேரிசலா அருவி ஆகிய அருவிகளில் நீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. அதேபோல் கொடைக்கானல் மலை சாலைகளிலும் ஆங்காங்கே புதிய நீர்வீழ்ச்சிகள் உருவாகி காண்போரை கவர்ந்துள்ளது. இதனால் கொடைக்கானலுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் அருவிகளுக்கு அருகே சென்று செல்ஃபி எடுத்து மகிழ்கின்றனர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.